ஹாய் மக்களே, welcome to Raj time. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ முருகனின் ஐந்தாம் படை வீடான திருத்தணிகை மலை, அதாவது திருத்தணி மலையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். எல்லாருக்கும் happy new year two thousand twenty five. முருகப்பெருமானின் ஆறு படையில் ஐந்து படை நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு தெற்கு பகுதியில் தான் இருக்குது. இந்த ஒரு படை மட்டும்தான் வடக்கு பகுதியில் இருக்குது. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து எயிட்டி ஃபோர் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் திருத்தணியில் இருக்குது. இந்த திருத்தணி ஐந்தாம் படையில் நிறைய சிறப்புகள் இருக்குது. மற்ற இருக்கிற ஐந்து படையை விட இந்த ஒரு படைக்கு வந்து நிறைய சிறப்புகள் இருக்குது. அது என்ன என்ன அப்படின்ட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம். நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்க அப்படின்னா ட்ரெயின் ஃபெசிலிட்டிஸ், பஸ் ஃபெசிலிட்டிஸ்க்கு இங்கே வரதுக்கு வந்து ஈஸியாக இருக்குது. நீங்கள் ட்ரெயினில் வரணும் அப்படின்னா சென்னை சென்ட்ரலில் இருந்தும் சென்னை எக்மோர்லேருந்தும் நீங்கள் வந்து இங்கே வரலாம். அது மட்டும் இல்லாமல் நியர்பை சிட்டிஸ் பார்த்தீங்கன்னா வந்து அரக்கோணம் இருக்குது, காஞ்சிபுரம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பிளேஸ் தான் வந்து மலைக்கு மேலே போகக்கூடிய பாதை. இதில் வந்து பஸ் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிள் இருக்குது. மேலே போகிறதுக்கு காரு, பைக்கு எல்லாமே போகிறதுக்காக இந்த வழியை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த வழியில் வந்து நம்ம போகும்போது வந்து நியூ இயருங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்துச்சு. மேலே வந்து பஸ் மட்டும் தான் அலோட் பண்ணுறதுனால நம்ம போக முடியல. நம்ம இந்த படி வழியாக தான் யூஸ் பண்ணோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த படி வழியாகவும் போகலாம். இந்த படிக்கட்டு வழியாக தான் நம்ம வந்து இன்றைக்கி மலை ஏற போகிறோம். இந்த படிக்கட்டு ஏறத்துக்கு முன்னாடி நம்மளுடைய இதுக்கு ஆப்போசிட் பார்த்திங்கன்னா சரவண பொய்கை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த குளம் தான் அங்கே இருக்கும். ஸோ இதில் நீங்கள் குளிக்கிறதுனால குளிச்சுட்டு இங்கேருந்து நம்மளுடைய பயணத்தை நம்ம தொடங்கலாம். இந்த கோவிலுடைய முதல் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுடைய படிக்கட்டு தாங்க முதல் சிறப்பு. அது என்ன அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு படிக்கட்டுகள் இருக்கும். அது என்ன முந்நூற்றி அறுபத்தஞ்சு படிக்கட்டுகள் அப்படின்னா ஒரு வருஷத்தை குறிக்கக்கூடிய மொத்த நாட்கள் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு. ஸோ இந்த மலைக்கு மேலே போகக்கூடிய இந்த படிக்கட்டுகள் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு படிக்கட்டுகள் இருக்கும். அதனால் ஒவ்வொரு ஆண்டும் நியூ இயருக்கு மூணு நாள் வந்து பார்த்திங்கன்னா படி பூஜை திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இங்கே செலிப்ரேட் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தா கூட தெரியும். ஒவ்வொரு படியிலையும் பார்த்தீங்கன்னா வந்து கற்பூரம் ஏற்றி மேலே பக்தர்கள் போக ஆரம்பிப்பாங்க. இரண்டாவது சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் தான் வந்து வள்ளி முருகன் திருமணம் நடந்திருக்கும். இது எப்படி நடந்துச்சு அப்படின்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் வந்து முருகப்பெருமான் வந்து பார்த்திங்கன்னா சூரபத்மனுடைய போர் புரிந்து அவரை வென்றுட்டு சூரசம்காரம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தனிமையை, அதாவது அமைதிக்காக வந்து இந்த திருத்தணிகை மலைக்கு வருவார். இங்கே வந்து வேடர்களுடன் சண்டை போட்டு திரு வள்ளியை திருமணம் செய்து கொள்வதற்காக அங்கு உள்ள வேடர்களுடன் சும்மாக விளையாட்டாக போர் புரிந்து வள்ளியை திருமணம் செய்து கொண்ட இன்னொரு சிறப்பான கோவில் தான் இந்த முருகப்பெருமானுடைய திருத்தணிகை மலை. மூன்றாவது சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரசம்ஹார நிகழ்ச்சி நடக்கும். ஒவ்வொரு ஆண்டும் வந்து எல்லா கோவிலையும், மலேசியா, சிங்கப்பூர், இந்தியா, எங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கும் நடக்கும். இந்த முக்கியமான இந்த ஆறு படையிலே வந்து முக்கியமான படை இந்த ஐந்தாம் படை. ஆனால் இந்த ஐந்தாம் படையில் மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து சூரசம்ஹார நிகழ்ச்சி நடக்காதுங்க. எதனால் அப்படின்னா முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செஞ்சுட்டு அமைதிக்காக வந்து அமர்ந்த இடம்தான் இந்த திருத்தணிகை மலை. அதனால் இந்த திருத்தணிகை மலையில் மட்டும் பார்த்தீங்கன்னா சூரசம்ஹார நிகழ்ச்சி நடக்காது. சூரசம்ஹாரம் நடக்காத இடம் அப்படிங்கிறதால வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து தனி சிறப்பு என்னென்னா, குடும்பத்தில் அமைதி இல்லை, மனத அமைதி இல்லை அப்படிங்கிறப்ப இந்த கோவிலுக்கு வரும்போது கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து அவங்களுக்கு வந்து எல்லா செல்வமும் கொடுத்து அமைதியையும் ஒரு நல்ல சுபிட்சமான ஒரு டைமை கொடுக்கக்கூடிய கோவில் தாங்க இந்த திருத்தணிகை மலை. இன்னொரு தனி சிறப்பு அப்படின்னு என்ன பார்த்தீங்கன்னா, முருகன் என்றாலே வேல், வேல் என்றாலே முருகன் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா கோவில் இருக்கக்கூடிய முருகனுக்கு வந்து வேல் இருக்காதுங்க. வேல் இல்லாத முருகன் தான் இந்த திருத்தணி முருகன். எதனாலனா கோபம் தணிந்த மலை அப்படிங்கிறதால வந்து அவர் கையில் வேல் இருக்காது. எப்போ வந்து அவர் கையில் வேலை பார்க்கலாம் அப்படின்னா, இங்கே வந்து நமக்கு வந்து அலங்காரம் செய்யும்போது மட்டும் வேல் சாத்தப்படுகிறது. சக்தி ஹஸ்தம் அப்படிங்கிறோம். வஜ்ரவேலனுடைய முருகன் காட்சி தருகிறார். மற்ற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா முருகர் கையில் வேல் இருக்காதுங்க. இன்னொரு தனி சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுடைய வாகனம் அப்படின்னாவே நமக்கு எல்லாரும் தெரியும். அவர் ஒரு மயில் வாகனம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். மயில் தான் அவருடைய வாகனமாக இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் வந்து அவருக்கு வந்து மயில் வாகனமாக இருக்காதுங்க. அதுக்கு பதிலாக என்ன இருக்கும் அப்படின்னா, இந்திரன் சீதனமாக கொடுத்த ஐராவதம், அதாவது யானை தாங்க இந்த முருகருக்கு வாகனமாக இருக்கும். அது வந்து அவர் சீதனமாக கொடுத்த இந்திரன் ஒரு டைம் வந்து அவருக்கு சீதனமாக கொடுத்துட்டாரு, தன்னுடைய ஐராவதத்தை வந்து கொடுத்துருப்பாரு. அதனால் என்ன ஆச்சுன்னா, இந்திரனுடைய நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா செல்வங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அவர் பயந்து போயிட்டு திரும்ப முருகப்பெருமான்கிட்ட போயிட்டு வ கேட்பார், இந்த மாதிரி என்னுடைய நாட்கள் வந்து செல்வம்லாம் குறைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோடனே முருகப்பெருமான் பரவாயில்ல, உன்னுடைய ஐராவதத்தை உன்னுடைய யானையை வந்து எடுத்துகிட்டு உன் நாட்டுக்கு எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுக்கு வந்து அவர் ஒரு டைம் கொடுத்ததை வந்து திரும்ப எப்படி வாங்குறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு, இல்லை எனக்கு வேண்டாம் முருகப்பெருமானே, எனக்கு வந்து நீங்கள் வந்து இந்த வாகனத்தை வந்து எங்கள் திசை, நாங்கள் ஆளக்கூடிய திசையை வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் மட்டும் போதும், எங்களுடைய செல்வங்களை வந்து நிலைச்சு நிற்கும் அப்படின்ட்டு கேட்டிருப்பார். அவர் கேட்ட அதற்காக முருகப்பெருமான் என்ன பண்ணியிருப்பார், அந்த வாகனத்தை யானையை வந்து அவரை பார்த்து இருக்காமல் கிழக்கு திசை நோக்கி அந்த ஐராவதம் வந்து இருக்கும். அதனால் அவருடைய செல்வங்களும் வந்து குறையாமலும் இருந்துகிட்ருக்கும். அது இன்னொரு சிறப்பு இந்த கோவிலுக்கு. இந்திரன் கொடுத்த இன்னொரு சீதன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தனக்கல். இந்த சந்தனக்கல்லில் அரைக்கப்படும் சந்தனமே சாமிக்கு சார்த்தப்பட்டு பக்தர்களுக்கும் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. அதாவது சர்வரோக நிவாரணியான இந்த பிரசாதத்தை ஸ்ரீ பாதரேணு என்கிறார்கள். நெடுங்காலமாக இந்த சந்தனம் அரைக்கப்பட்டாலும் இன்னமும் இந்த கல் வந்து சிறிதும் தேய்மானம் அடையாமல் இருக்கிறது இன்னொரு சிறப்பு இந்த கோவில். இந்த தலம் திருப்புகைப்பாடிய அருணகிரிநாதனால் பாடல் பெற்ற தலம். அது மட்டும் இல்லாமல் முத்துசாமி தீட்சிதராலும் பாடப்பட்ட தலம் தான் இந்த கோவிலுங்க.
இந்த கோவில் பார்த்திங்கன்னா சங்ககால புலவரான நக்கீரர் இயற்றிய திருமுருகாற்று படையிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலை பற்றி குறிப்புகள் இருக்குங்க. கோவில் டைமிங் பார்த்திங்கன்னா காலையில் அஞ்சரைலேருந்து மதியம் பன்னெண்டரை மணி வரையும் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா மண்டே டு ஃப்ரைடே இருக்கும். சாட்டர்டே அண்ட் சண்டே பார்த்திங்கன்னா வந்து அஞ்சரைலேருந்து ஒரு மணி வரையும் இருக்கும். மாலையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு மணிலேருந்து இரவு ஒம்பது மணி வரைக்கும் திறந்துருக்கும். இந்த கோவில் தமிழ்நாடு அரசோடைய அறநிலைத்துறையோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. இங்கே அந்த அறநிலைத்துறையோடைய அன்னதான திட்டம் இங்கே வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. முருகப்பெருமான் நிறைய அற்புதங்கள் இந்த கோவிலில் பண்ணியிருக்காருங்க. அதில் ஒரு அற்புதம் அப்படின்னு என்னென்னா, நம்மளுடைய வள்ளலார், வள்ளல் பெருமானுடைய வள்ளலார் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடியில் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து தரிசனத்தை கொடுத்துருப்பாருங்க. அதை வந்து அவர் அற்புதமாக சொல்லியிருப்பார். திருவருட்பா நூலில் வந்து பார்த்திங்கன்னா சீர்கொண்ட தெய்வ வதனங்கள் ஆறு என்ற பாடலில் வந்து முருகன் திருவருள் தரிசனத்தை எப்படி அவர் சொல்லியிருப்பார் அப்படிங்கிறது வந்து அழகாக சொல்லியிருப்பார். அதை நான் வீடியோட முதல்ல காமிச்சிருப்பேன். மேலே வரதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழி இன்னொரு வழி இருக்குது, மேலே வந்து பஸ் மூலியமாக வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பஸ்ஸு நீங்கள் எங்கே ஏறணும் அப்படின்னா திருத்தணி பஸ் ஸ்டாப் இருக்கும். அது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு செல்லக்கூடிய பஸ்ஸு மட்டுமே வந்து ஸ்பெஷலாக வந்து ஒரு பஸ் ஸ்டாப் மாதிரி வச்சுருப்பாங்க. நீங்கள் அங்கே போயிட்டிங்கன்னா அங்கேருந்து வந்து பஸ்ஸு, அதாவது வயதானவர்கள் மேலே வந்து படிக்கட்டு ஏற முடியாதவங்க அப்படிங்கிறவங்க வந்து அந்த பஸ் ஃபெசிலிட்டிஸை பயன்படுத்தி மேலே வந்து பஸ் மூலியமாக வந்துக்கலாம். இந்த முக்கியமான தினங்களில் மட்டும்தாங்க மேலே வந்து ப பஸ்ஸு மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. மற்ற வந்து டூ வீலர்ஸும் கார்ஸும் வந்து மேலே போக முடியாது. நார்மல் டேஸில் நீ வரும்போது கண்டிப்பாக வந்து பைக்லேயோ கார்லேயோ வந்து அந்த ரோடு வழியாக வந்து மேலே வந்து நீங்கள் வந்து வந்துக்கலாம். வீடியோட ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேங்க, இந்த திருத்தணியை சுற்றி நிறைய முக்கியமான சிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதில் முதல் சிட்டின்னு பார்த்தீங்கன்னா கோவில் நகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய காஞ்சிபுரம் தாங்க. காஞ்சிபுரம்னாவே உங்களுக்கு தெரியும், நிறைய கோவில்கள் இருக்குது. காஞ்சி காமாட்சி, அத்திவரதர் சிவன் கோவில், அதுக்கப்புறம் வந்து குமரக்கோட்டம், அதாவது கந்த புராணம் அரங்கேற்றிய தலம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா குமரக்கோட்டம் காஞ்சிபுரம் தாங்க இருக்குது. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லாம் வந்து திருத்தணி இருக்குது. சப்போஸ் நீங்கள் அங்கே பிளான் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் திருத்தணி வந்துட்டு போகலாம். இல்லை இங்கே இருந்தால் கூட இங்கே பார்த்துட்டு நீங்கள் அங்கே போய் பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான சிட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி. திருப்பதி பார்த்திங்கன்னா வந்து இங்கேருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க திரு திருப்பதி. சப்போஸ் நீங்கள் திருப்பதி போயிட்டு பிளா பார்த்துட்டு ச வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா சென்னை வேலை சென்னைக்கோ இல்லைன்னா காஞ்சிபுரம் வழியாக நீங்கள் போகிறீங்க அப்படின்னா திருத்தணி வந்து இறங்கிட்டு முருகரை பார்த்துட்டு நீங்கள் செல்லலாம். கோவிலில் அறநிலைத்துறை மட்டும் இல்லைங்க, அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட பேர் அன்னதானம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம அன்னதானத்துக்கு தான் போனோம். ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ரஷ்ஷாக இருந்துச்சு. அன்றைக்கி வந்து நியூ இயருங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ரஷ்ஷாக இருந்துச்சு. அங்கெல்லாம் நம்ம உள்ளே போக முடியல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இறங்கி நடந்து வந்துகிட்டு இருந்தோம். அங்கே வர வழியில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட இடத்துல வந்து அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க. குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா சச்சிதானந்த சாமிங்க சபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபா இருந்துச்சுங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா திருத்தணி நகர விடுதி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்து காலையிலையும் போகும்போதும் எங்களுக்கு வந்து கூப்பிட்டு சாப்பாடு போட்டாங்க, மதியமும் சாப்பாடு போட்டுட்டு இருந்தாங்க. ஏகப்பட்ட பேர் அங்கே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, கண்டினியூவாக போட்டுருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ராஜ், Raj Time.